காம்போதி, காங்காலம், ஒட்டக தேசம், உகந்தர் தேசம், பப்பர தேசம், பல்லவ தேசம், மச்ச தேசம், மாயாபுரி, உச்சிமகாளிபுரி, விருதாபுரி, சர்கோலம், சாமந்திபுரி, கோசலாபுரி, வீரகுலம், அயோத்தி மாநகரம் என்று சொல்லப்பட்ட இந்த ஐம்பத்தாறு நாட்டுக்கெல்லாம் அதிபதி சக்கரவர்த்தி நான்.
உண்மைதான் மன்னா, தாங்கள் தான்
சபாஸ். அப்படி இருக்க நமக்கு சேரவேண்டிய திறம்படத்தை ஐம்பத்தைந்து தேசத்து மன்னரெல்லாம் கட்டி அதற்கு உண்டான ரசது செய்கின்றாரா இல்லை அதிலே அதாவது குறை இருக்கிற சொல்லுங்கள்.
மன்னா. அனைத்து தேசங்களும் வந்து தாங்களுக்கு அடிபணிந்த தேசம் அனைவருமே தாங்களுக்கு உட்பட்ட வரிப்பணத்தை கட்டிக்கொண்டு அதற்கான ரசீது விட்டு செல்கிறார்கள்.
அதாவது நமது அயோத்தி நகரத்தில் நம் நாட்டு குடிமக்கள் யாவரும் யாதொரு குறைவின்றி நிறைவாகவே வாழ்ந்து வருகிறோம் மன்னவன் கூறுகிறாய் அல்லவா?
குறையே இல்லாதால் குறையாக இருக்கிறது.
என்ன குறையே இல்லாத குறையா? ஆகட்டும், உன்னை மெச்சினேன், மிக மிக பாராட்டுகிறேன். சரி, இருந்தாலும் இப்போ நமது சூரிய வம்ச வீர வரலாற்றை நான் மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டும். நீங்கள் அரண்மனை சென்று நமது அரசாங்க வேலையில் ஈடுபடுங்கள்.
அப்படி ஆகட்டும் மன்னா.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். ஹலோ, என்னுடைய தந்தை தசரத சக்கரவர்த்திக்கு ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருகனன் நாங்கள் நான்கு பேர்கள் அண்ணன் தமிழாகவே பிறந்தோம் இப்போது. ஆனால் எங்களை எல்லாம் நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளர்த்து ஐந்து வயது அரியா பருவத்திலே கல்விசாலையில் கொண்டு சேர்த்தார்கள் தாய் தந்தவர்கள். நாங்கள் அங்கே சென்று சகல கலை ஞானங்களும் கற்றுணர்ந்து, அது மட்டும் இல்லாமல் யானையேற்றம், குதிரையேற்றம், கத்தி சண்டை, குத்துச்சண்டை, மல்யுத்தம், வில் வித்தைன்னு சொல்லக்கூடிய சகல விதமான வித்தைகளை கற்று புரிந்து அயோத்தி மாநகரத்தில் வாழ்ந்து வந்தோம் சில காலமாக. இப்படியாக வாழ்ந்து வரும் தருணத்தில் கானகத்தில் விஸ்வாமித்திர மாமுனிவர் வளர்க்கப்பட்ட யாகத்தை தாடகை என்ற அரக்கியாகப்பட்டவள் அதம் செய்து வந்தாள். அப்போது அந்த விஸ்வாமித்திர மாமுனிவருடைய தந்தை தசரத சக்கரவர்த்தியிடம் வந்து தன்னுடைய யாகத்தை காத்து தரும்படி கேட்டார். அதை கேட்ட என் தந்தை முதலில் தயங்குகிறார். பிறகு முனிவரின் சாபத்துக்கு ஆளாகி விடுவோம் என்று பயந்து சரி என்று சம்மதித்து என்னையும் என்னுடைய தமிழ் அற்புத பெருமாளையும் முனிவரோடு கானகம் அனுப்பி வைத்தார் என் தந்தை. அப்போது அதன்படியே நானும் தமிழ் அற்புத பெருமாள் இருவரும் சென்று அந்த கொடிய அரக்கியான தாடையை கொன்று யாகத்தை யாகத்தை காத்தேன். அப்போது தாடகையை கொன்றேன், யாகத்தை காத்தேன். அதன் பிறகு கல்லாகி இருந்த அகலிகையின், அதாவது பிரம்மதேவனுடைய மகளுமான கௌதமாரிசியின் மனைவியாகிய அகலிகை என்ற பெண்ணின் சாபத்தை நீக்கிவிட்டு நேராக மிதலாபுரி பட்டணம் சென்றேன். மிதலாபுரியில் சீதையின் கல்யாண மண்டபத்தில் ஐம்பத்தைந்து தேசத்து மன்னரெல்லாம் அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஜனக மகாராஜன் ஒரு அறிக்கை கூறினார். என்னவென்றால், இதோ இந்த வில்லை வளைத்து நான் ஏற்ற மா வீரனுக்கு என்னுடைய செல்வ மகள் சீதாவை மனமுடித்து தருவேன் கூறினார் ஜனக மன்னர். அதை கேட்டவுடனே ஐம்பத்தைந்து தேசத்து மன்னர்கள் ஒவ்வொருவராக சென்று அந்த வில்லை வளைப்பிற்காக முயற்சி செய்தார்கள். ஆனால் ஒருவரால் கூட அந்த வில்லை அணுவளவு கூட அசைக்கூடவே முடியவில்லை. அதன் பிறகு கடைசியாக நான் எழுந்த முனிவருடைய பாதங்களை தொட்டு சரணமடைந்து விட்டு அவரிடத்தில் நல்லாசி பெற்றுக் கொண்டு நான் சென்றேன். நான் சென்று என் இடது காலால் எத்தினேன், வலது காலால் பற்றினேன், வளைத்தேன் வில்லை, முறித்தேன் இரு துண்டாகவே. இப்போது வில்லை இரு துண்டாக முறித்தேன். இரு துண்டாக முறித்த காட்சியை கண்டறிந்து சீதா தேவி ஓடாடி வந்து என் கழுத்தில் மலர் மாலை சூடினாள். பிறகு நான் சீதாவை கல்யாணம் செய்து கரம் பிடித்து அயோத்திமா நகரத்துக்கு அழைத்து செல்லும் போது அந்த பரசுராமர் வந்து வழிமறைத்தார் என்னை. எப்படி என்றால், அடே ரகுராமனே, நீ முன்பாக வளைத்த வில் வரை பெண்ணில் சொத்த வில், இதோ என்னுடைய வில்லை வளைத்து விட்ட அப்புறம் செல் என்றார் பரசுராமர். அப்போது நான் அன்னவருக்கு எத்தனையோ புத்திகள் புகட்டியும் என் வார்த்தை கேளாத காரணத்தினால் அவருடையும் வள்ளியும் அந்த வர்ணஜனை ஒப்படைத்தேன், ஒப்படைத்து விட்டேன். அப்போது அதன் பிறகு அவர் செய்த குற்றத்துக்காக என் காலை தொட்டு வணங்கி சென்று விட்டார் பரசுராமர். பிறகு நாங்கள் செல்வலம் ஒன்று அயோத்தி மாநகரத்தில் சில காலம் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வரும்போது என்னுடைய தந்தையாகப்பட்டவர் எங்களது அயோத்தி நகரத்தை எந்தனுக்கு மன்னனாக மணிமுடி சூட்டி கண்ணழகு பார்க்க வேண்டும் என்று எண்ணி அவன் ஐம்பத்தாறு தேசத்து மணலுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து வரவழைத்தார் என் தந்தை. அப்போது அந்த நேரத்தில் அயோத்தி நகரம் ஐம்பத்தாறு தெருக்கள் குடிமக்கள் அனைவரும் மாவளை தோரணங்களை கட்டி சந்தோஷமாக ஆரவாரமாக மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இப்படியாக நிற்கின்ற வேளையில் மந்தரா என்ற கூனியாகப்பட்டவள் என் அரண்மனையிலே வாழ்ந்து வந்தால் அவள் என் சிற்றன்னை கைகேசி அம்மையாரின் தோழியாகவே இருந்தாள். ஆனால் நான் சிறு வயதாக இருக்கும் போது விளையாட்டுக்காக இந்த கூனி முதுகின் மேல் இந்த அன்பால் அடித்து விளையாடுவது வழக்கம். அதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த கூனியாகப்பட்டவள் என்னை பழிவாங்க திட்டமிட்டு என் சிற்றன்னை கைகேசிடம் சென்று கோல் முட்டினாள். அப்போது அதன் பிறகு கோல் மூட்டினால். அதை கேட்டு என் சிற்றன்னை கைகேசி அம்மையாகப்பட்டவர் என் தந்தை தசரத சக்கரவர்த்தியிடம் சென்று இரண்டு வரங்களை பெற்றுவிட்டார்கள். எப்படி என்றால், என் மகன் பரதன் தான் அயோத்தி மாநகரத்தில் அரியணையில் இருந்து ஆட்சி பரிபாலனம் செய்ய வேண்டும் என்றும், மற்றொருவரும் நமது மூத்த மகன் ராமச்சந்திரன் பதினான்கு ஆண்டுகள் வனத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும் என்று வரங்களை வாங்கிவிட்டார்கள். விவரம் தெரியாமல் வரங்களை கொடுத்துவிட்டு தந்தையாகப்பட்டவர் கத்தினார், கதறினார், கண்ணீர் விட்டு காலை பிடித்து கூட கெஞ்சினார் என் தந்தை அப்போது. ஆனால் எதற்கும் அசைவில்லை சிற்றன்னை. இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டு நான் தாயிலும் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமே சொற்படிக்கு என்னுடைய தம்பி பரதனே இந்த அயோத்தி மாநகரத்தை அரசு புரியட்டும் என்று சொல்லிவிட்டு நான் சந்தோஷமாக வனத்துக்கு புறப்பட்டேன். அப்போது நான் அணிந்திருந்த அரச உடைகளை எல்லாம் களைத்துவிட்டு ஜடா முடி தரித்து சன்னியாசி கோலமாக ஆண்டியாக அனாதையாக பாரா வனத்தை நோக்கி புறப்பட்டேன். அந்த நேரத்தில் என் தமிழ் அற்புத பெருமாளும் என் மனைவி சீதாவும் என்னோடு கானகம் வந்தார்கள். ஆனால் நாங்கள் மூவரும் சென்று அந்த பஞ்சவடி கரையிலே பர்ணசாலை உண்டு பண்ணி அந்த கானகத்தில் உள்ள கந்தமூல கனிகளை தின்னு கொண்டு காலங்களை போக்கிக் கொண்டே வந்தோம் சில காலமாக. இப்படியாக வாழ்ந்து வரும் தருணத்தில் ஒரு நாள் அந்த தென்னிலையை ஆளக்கூடிய ராவணன் தங்கை சூர்பனங்க அருக்கையாகப்பட்ட வர்ணசாலைக்கு வந்தால், வந்தவள் ஆடினால் பாடினால் கொஞ்சி குழாவினால் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வம்பு செய்தாள். ஆனால் நான் இவள் அரைக்குதான் என்று நான் அறிந்து, பெண்ணே, நான் முன்பாக திருமணம் ஆனவன், உன்னை மனது கொள்ள என்னால் ஆகாது. என்னுடைய தமிழ் அற்புத பெருமாள் அடுத்த வனத்தில் கனிகள் பறிக்க சென்றிருக்கின்றான். நீ அங்கே சென்றால் என் தம்பி உன்னை மனமுடித்துக் கொள்வாடு கூறினேன். ஆனால் அந்த அரக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அவள் முதுகின் மேல் சில வாசகம் எழுதினேன். என்னவென்றால், தம்பி லட்சுமண பெருமாளே, இதோ உன்னை நாடி வந்திருப்பவள் தென்னிலங்கை ராவணன் தங்கை சூர்பனங்க அரக்கை இவள். ஆனால் நீ இவனுடைய காது கண்கள் மூக்கு மார்பத்தலம் அறுத்து மானபங்கப்படுத்தி ஓட்டிவிட வேண்டும் என்று எழுதி இப்போது செல், நிச்சயமாக என் தம்பி உன்னை ஏற்றுக்கொள்ள கூறினேன். அதன்படி அந்த அரக்கையாகப்பட்டவள் என் தம்பியிடம் சென்று வம்பு செய்யும் போது என் தம்பியானவன் அந்த வாசகத்தை பார்த்தவுடனே அவளை மானபங்கப்படுத்தி வெட்டிவிட்டால் லட்சுமண பெருமாள். அப்போது ஆனால் தம்பி கையால் மானமடைந்து அரக்கியாகப்பட்டவள் தென்னிலங்கை சென்று தன் அண்ணன் ராவணத்தில் அழுது முறையிட்டாலாம். அதை கேட்ட ராவணனுக்கோ கண்கள் சுவந்து கடு கோபமாகி எங்கள் இருவரையும் பழி வாங்கி வருவேன் வருவேன் என்று புறப்பட்டான் ராவணன். ஆனால் அப்போது சூர்பனகை ராவணனை தடுத்து நிறுத்தி, அண்ணா, அந்த ராமா லட்சுமணனை கொல்வதற்கு யாதொரு பலனும் இல்லை. அந்த ராமன் மனைவி சீதை போல் அழகான பெண் ஈரேழு உலகத்திலே இல்லை. அப்படி இருக்க அந்த சீதாவை சிறையெடுத்து வந்து உங்கள் சிம்மாசனத்துக்கு அருகிலே அமரச் செய்தால் நன்றாக இருக்கும் என்று போதனை செய்தாள் சண்டாளி. அதை கேட்ட ராவணன் தன் மாமன் மாரீசனை பொய்மானாக வேடம் தரிக்க செய்து பர்ணசாலைக்கு அனுப்பி வைத்தான். அந்த மான் வந்து விளையாடியது.